வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ மூன்று குறள் பார்த்திருக்கிறோம். நான்காவது குறளுக்கு வாரோம். நான்காவது குறள் என்னன்னா, ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தால் வரும். Any different angle. ஒரு ஒரு பிக்சர் வந்து அவரு கொடுக்கறது, இந்த தவ வலிமையை பற்றி வந்து அவரு கொடுக்கறது, இது வந்து வேற ஒரு பிக்சர். ஒன்னார் தெறலும், ஒன்னார் அப்படின்னா பகைவர்கள், பகைவர்களை வந்து தூக்கி தூர வீசிடுவாங்க. உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தால் வரும். நீங்க வந்து இந்த தவம் செய்து இந்த மக்கள் இந்த ஆஹ், இறைவனோடு வந்து ஐக்கியமாகவோ மற்றபடியோ எப்படியோ இருக்கிறவங்க எல்லாம் என்னமோ ஒரு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சும்மா வேற ஒன்றும் வேலை வெட்டி இல்லாததுனால எல்லாம் உட்கார்ந்துக்கிட்டு என்னத்தையோ வந்து நேரத்தையும் போக்கையும் கழிச்சுக்கிட்டு இருக்காங்களான்னு நினைச்சிடாதீங்க. தவ வலிமை உள்ளவர்கள் இந்த பொதுமக்களுக்கு வந்து இந்த சேவைகள் வந்து செய்து அதுல வந்து ஒரு பல நன்மைகளை செய்யக்கூடிய இந்த தவ வலிமை பெற்றவர்கள் அவர்கள் அந்த தவ வலிமையினால வந்து அதை சும்மா வந்து அவங்க வெறுமனையே வந்து விட்டுட்டு போயிட மாட்டாங்க. அவங்க தவ வலிமை வந்து அவங்க கிட்ட போய் சேட்டை பண்ணுனாங்கன்னு வைங்க, அவங்க செய்யக்கூடிய காரியங்களை வந்து கெடுக்கிறதோ அல்லது வந்து வேற ஏதோ ஒரு வகையில வந்து அதை வந்து தடுக்க பார்க்கும் பொழுது அவங்களுடைய வல்லமை அதை வந்து தன்னுடைய பகைவர்களை ஒன்னார் அந்த பகைவர்களை திரள் தூக்கி வீசிடுறது, அதை அழிச்சிடுறது.
அவர்களுக்கு அந்த சக்தி உண்டு. அது வந்து வீணாக போய் அவங்கள வந்து தொந்தரவு பண்ணி இந்த காரியத்தை செய்யணும்னு நினைக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அடி விழும். அதுக்கு வந்து அவங்க தயங்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் உவந்தாரை ஆக்கலும். ஒருத்தர் வந்து காரியம் நல்ல காரியம் செய்யறாரு, அவர் செய்யக்கூடிய காரியம் வந்து பெரிய காரியங்கள் செய்துட்டு இருக்காரு, நல்ல ஒரு ஆளு அப்படின்னா அவரை வந்து நம்ம தூக்கி விடுவாங்க. எப்படி பட்ட இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் சும்மா விளையாட்டு இல்லை, ஏதோ நம்ம விளையாட்டுக்கு சொல்றோம். இப்ப தந்தை பெரியார் இருந்த இருக்காரு இருந்தாருன்னா அவர் வந்து அந்த தனக்கு பிடிக்காத கொள்கைகளை வந்து யாராவது வந்து அந்த வந்து அந்த ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடியவங்க அந்த கொள்கைகளுக்கு மக்களுக்குள்ள நன்மைகளுக்கு மாறாக தீமைகள் செய்யறவங்களா இருப்பாங்க. அவங்கள எதிர்த்து தூக்கி தூர வீசுற வரைக்கும் அவர் தயங்க மாட்டாரு. தன்னுடைய நண்பனாக இருந்தாலுமே அந்த ராஜகோபாலாச்சாரியார் வந்து குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரும் பொழுது, இந்திய வந்து கொண்டு வரும் பொழுது எப்படி வந்து மிகப்பெரிய ஒரு மக்களை வந்து அவர் திரட்டி எழுப்பி அவரை வந்து விட்டுட்டு ஓட வச்சாரு. ஒன்னார் திறனும் அவங்க வந்து அதுக்கெல்லாம் வந்து பயப்பட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துகிட்டு அந்த உவந்தாரை வந்து ஆக்கலும் அப்படிங்கும் போது அந்த தன்னுடைய அந்த கொள்கையில உள்ள உறுதியானவங்க அவங்க வந்து அவங்களுக்கு பின்னால வந்து அவங்க சப்போர்ட்ல இருப்பாங்க. காமராஜருக்கு தந்தை பெரியார் கொடுத்த அந்த ஆதரவு அவர் பின்னால இருந்து கர்மவீரர் காமராஜர் வாழ்கன்னு சொன்னது அவரு தந்தை பெரியார் தானே. வந்து உகந்தாரை ஆக்கம் அந்த பெரியாராலேயே வந்து கர்மவீரர் காமராஜர் வந்து தமிழ்நாட்டுல பத்து வருஷத்துக்கு அவர் வந்து ஏறக்குறைய ஆஹ் வந்து முதலமைச்சராக இருந்தாரு. அவர் கடைசியில அந்த காமராஜர் பிளான் சொல்லி அவர் வந்து இது பண்ணும்போது அந்த பிளான் பிரகாரம் தான் போட்ட பிளான் பிரகாரமே தானே வெளியே போகணும் போது இது ஒரு தற்கொலைக்கு சமமான முடிவுன்னு வந்து தந்தை பெரியார் ஒரு வார்த்தை சொன்னார். அது வந்து எப்படி சரியா போச்சு? அன்னைக்கு அந்த தற்கொலை முடிவு தானேங்க. அன்னைக்கு காமராஜர் ஏறின பதவி தானே. அதுக்கப்புறம் எந்த பதவிக்கும் அவர் போகல. அதே மாதிரி ஒரு சாதாரண கணேசன் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு நாடக நடிகர்.
அவருக்கு அவருடைய அந்த நடிப்பு, தன்னுடைய கொள்கைகளுக்காக வந்து அந்த பையன் செய்யக்கூடிய அவனுடைய பேச்சு, அவன் அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் மக்கள் முன்னால் அப்படி கொண்டு வந்து அவன் காமிக்கிறது, அதனால அது வந்து மக்களே வந்து அவரை இந்த தமிழ்நாடே வந்து சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம்னு சொல்லி நம்ம பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதின அந்த கதையை அப்படியே நாடகமா நடிச்சு சிவாஜி கணேசன் வந்து இந்த க அதை கொடுத்தாருல்ல, அன்னைக்கு அவர் கணேசன். ஆனா அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த தந்தை பெரியார் வந்து அவருக்கு வந்து வேற ஒண்ணு அவரு இது பண்ணல. தம்பி கணேசன் வந்து சிவாஜி தான் ஐயா, சிவாஜியாவே மாறிட்டார். அன்னைக்கு அந்த பட்டம் கிடைச்சதே, அந்த பட்டத்துக்கு அப்புறம் கணேசன் திரும்பி பார்க்கவே இல்லை. He didn't turn. அதோட அப்படி ஒரு தூக்கு. உதாரணம், பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க எல்லாம் அவங்க வந்து நினைச்சாங்கன்னா ஒன்னாரை தெறலும் ஓந்தாரை யாக்கலும்ங்கிறதெல்லாம் விளையாட்டான காரியம். அவங்க வந்து அப்படி மனதார வந்து ஒரு ஒர்த்தான பீப்புளை வந்து அவங்க தூக்கி விடுவாங்க. ஒரு ஒர்த்து இல்லைன்னு தன்னுடைய மக்களுக்கு பிரயோஜனப்படாதவர்கள்னு தெரிஞ்சாச்சுன்னா தூக்கி தூர வீசுவாங்க. இது இது தந்தை பெரியாரை விட இதுக்கு வந்து பெரிய உ- உதாரணம் வேற யார் இருக்கா? அவர் வந்து சிவாஜி கணேசன் உவந்தாரை தூக்கல், ஒன்னாரை தெறல். ஆக இதுதான் வந்து இந்த இதை வந்து அஹ், அஹ், வேற என்ன நம்முடைய என்ன எப்படி எந்த மாதிரிலாம் வந்து அஹ், வள்ளுவர் எழுதியிருக்கார். இதெல்லாம் எப்படி வந்து வள்ளுவர் எழுதினார்? இந்த காலத்துல அப்ப நம்ம தமிழ் அமைப்புகள், நாம தமிழர்கள் எப்படி இருந்திருக்கோம், மக்களுக்காக பாடுபடுபவர்கள்லாம் எப்படி இருந்திருக்காங்க, இதையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது புல் அரிக்குதுங்க. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம், அப்படிப்பட்ட சமுதாயத்துல வந்து தந்தை பெரியார் மாதிரிலாம் வந்து இருந்து, தந்தை பெரியார் வந்து ஒரு வகையில வந்து அவர் ஒரு ஒரு வள்ளுவர்.
இதெல்லாம் இருந்து இவ்வளவு காரியங்கள் செய்து இந்த மக்களுக்காக அவங்க செய்திருக்காங்கன்னா அது அன்னைக்கே எழுதியிருக்காரு நம்முடைய திருவள்ளுவர், ஐயா திருவள்ளுவர். அதையெல்லாம் பார்க்கும்போது அந்த குறள் வந்து அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு குறள். இதுக்கு வேற உதாரணமே தேவையே இல்லை. இந்த குறளுக்கு வந்து ஆஹ், இப்படித்தான் இது. அவங்கள் வந்து அதான் அதை சொல்லும் பொழுது கூட வள்ளுவர் அதை எப்படி சொல்றார், ஒன்னார் தெறலும் உகந்தாரை ஆக்கலும் எண்ணின். அதை நம்ம யோசித்து பார்த்தோம்னா தவத்தால் வரும் சொல்றார். அதை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அது தவத்தால் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரணமா அந்த வார்த்தையை வந்து அவர் அதுல போடுறார். எண்ணின் தவத்தால். அந்த அந்த தவ வலிமை உள்ளவர்கள் வந்து அப்படிப்பட்டவர்கள். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த குறளை என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி.